தேர்தல் முடிஞ்சாச்சு, ரிசல்ட்டு வந்தாச்சு. ஜூன் நாலுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்க. உங்களுடைய அந்த வெயிட்டிங் எப்படி இருந்துச்சு, அந்த ரிசல்ட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய மேலான கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. என்னப்பா உனக்கு எதுவும் கருத்து கிடையாதா, எங்ககிட்ட மட்டும் கருத்து கேட்குறியா, அரசியல் சதுரங்கன்னு ஒரு சேனல் வச்சிருந்தியே என்னாச்சு அப்படின்னு கேட்டால், நாளையிலேருந்து தூசு தட்டி எழுப்பிடுவோம், அரசியல் சதுரங்கத்தை எழுப்பிடுவோம். ஆனால் இந்த ஜூன் மாதத்தில் கொஞ்சம் லீவ் அப்படிங்கிறது இருக்குது. நான் இப்போயே சொல்லி வச்சிடுறேன், குடும்ப நிகழ்வுகள் கொஞ்சம் இருக்கிறதுனால ஜூன் மாதத்தில் கொஞ்சம் லீவுகள் இருக்குது அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிடுறேன். அரசியல் சதுரங்கம் தொடங்கினாலும் கொஞ்சம் ஒரு கேப்புகள் வரும், அதனால தான் அதை தொடங்காமே வச்சுருந்தேன். எதுக்கும் தொடங்கிடுவோம். இப்போ அரசியல் பேசலைன்னா எப்போ அரசியல் பேசுறது? நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். அப்போது இரநூத்தி நாற்பது ப்ளஸ் நாற்பத்தி மூணு கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பான்மை அப்படிங்கிறது கிடைக்கல. கண்டிப்பாக கூட்டணி வச்சு தான் இனிமேல் பிஜேபி அவங்களுடைய ஆட்சியை நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய நிலைமையை பார்த்தீங்களாப்பா? பத்து சதவீதத்துக்கு மேலே நாங்கள் வாக்குகளை வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட அந்த அண்ணாமலை அவர்கள் வந்துட்டாங்க, கண்டிப்பாக ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, மூணு சீட்டு கிடச்சிரும், டபுள் டிஜிட்லாம் சீட்டு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்ப்பு வீணாகி போனது அப்படிங்கிறதும், இன்னும் சில நபர்கள் நாம் தமிழர் கட்சிலாம் என்னையா கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு சத ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி விடு, நான் யூடியூபே விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனால் பாவம், முந்தைய ஓட்டுகளை விட கூடுதலாக கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதத்துக்கு மேலே ஓட்டுகளை வாங்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற போது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியும் இங்கே பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப டஃப்பான காம்படிஷனாக இந்த ஒரு எலெக்ஷன், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தமிழ்நாட்டில் இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போதே நம் கண்முன்னே பார்க்கிறோம் என்பது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, ஆல் ஓவர் இந்தியாவில் ஜெயித்தவர்களுக்கு டிபி ட்ரூப்ஸ் சார்பாக வாழ்த்துக்கள், தோற்றவர்களுக்கு நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்களேன் இன்னும் ஸ்ட்ராங்காக அப்படிங்கிறது தான். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசா. இந்த ராஃபா கிராசிங், காசா பக்கம் இஸ்ரேலுடைய தாக்குதல், இனப்படுகொலை, உடனடியாக உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எல்லாமே வழக்கம் போல எப்போதுமே இருந்து வருகிறது. அந்த கோரிக்கையில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் இஸ்ரேல் இன்னைக்கும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நபர்கள் இஸ்ரேலுடைய இன்றைய தாக்குதலில் கொல்லப்பட்டு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்போ அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, அடிஷ்னல் சப்போர்ட் அப்படிங்கிறத கேட்குறாங்க. இஸ்ரேல் அவங்களுடைய யுத்தத்தை நிப்பாட்டுவதற்கு இன்னும் நம்ம இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணணும், அதுவும் இல்லாமல் அந்த சீஸ்ஃபயர்லாம் ஏற்பட வேண்டும் என்றால் இன்னும் சில முக்கியமான முடிவுகள் எல்லாமே சேர்ந்து எடுக்க வேண்டும். இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத அமெரிக்கா அலசி ஆராய்ந்து வருவதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். ரஷ்யாவினுடைய மிசைல் அட்டாக் இன்னைக்கு ஏழு நபர்களை காயமடைய வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி உக்ரைனுடைய செய்தி ஊடகம் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். நிப்ரோ அப்படிங்கிற அந்த ரிவர் பக்கமாக தான் ரஷ்யாவினுடைய தாக்குதல் அப்படிங்கிறது இருக்குது. அங்கே தான் ஒரு நீர்மின் நிலையம் இருக்கிறது. அந்த நீர்மின் நிலையத்துக்கு தேவையான டேமும் ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் தான் இருக்கிறது அப்படிங்கிற தகவலையும் வெளியில் விட்டுருந்தாங்க.
அதே உக்ரைன் மறுபடியும் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, எப்போ வேணாலும் அந்த டேம் உடைந்து பெரிய ஒரு விபத்து ஏற்படலாம் அப்படிங்கிறது தான். சரிப்பா, அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் அவர்கள் புதுசாக ஏதோ ஒரு சட்டத்தை இயற்றப் போகிறார் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஒரு நாளொன்றுக்கு அமெரிக்கா மெக்சிகோ பார்டர் வழியாக இரண்டாயிரத்தி ஐநூறு மனிதர்கள் மட்டுமே அமெரிக்காவுக்குள்ளே நுழைய முடியும். அதற்கு மேலே யாராவது நுழைய வேண்டும் என்றால் இல்லை பார்டரை க்ளோஸ் பண்ணிடுவாங்க அமெரிக்கா. இது அங்கே ரொம்ப பெரிய அளவில் ஒரு ஃப்ளாஷ் பாயிண்டாகவே மாறிட்டு இருக்கு. மெக்சிகோக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு பெரிய என்ன செய்ய வார்த்தை போர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி வார்த்தை போராகவும் இது எப்படி சாத்தியம், இது இதே மாதிரி எல்லா நாடுகளும் செஞ்சிட்டாங்கன்னா அப்போ வேறு நாடுகளிலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு அகதிகளுக்கு யார் அடைக்கலம் கொடுப்பார்கள், எல்லோரும் கதவை சாத்திட்டாங்க அப்படின்னா அவங்க எங்கே போய் வாழ்வார்கள் அப்படிங்கிற பல கேள்விகளுடன் இதே சட்டத்தை பல நாடுகளும் அமல்படுத்துவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அமெரிக்கா இதில் இன்னும் கொஞ்சம் யோசித்து முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகளும் வந்துட்டு இருக்கு. கடைசியாக யூகே தான் அந்த அகதிகள் வரும், இங்கே இருக்கக்கூடாது, வேற எங்கேயாவது நாடு கடத்திடும் அப்படின்னு சொல்லி ருவாண்டாக்கெலாம் என்ன செஞ்சுட்டாங்க, அகதிகளை வேறொரு இடத்துக்கு இடம்பெயர்தல் அப்படிங்கிறத செஞ்சாங்க. அதற்கு எதிராக நிறைய பேர் வழக்கு தொடர்ந்தார்கள். ஆனாலும் லாஸ்ட்டாக யூகே என்ன நினைச்சாங்களோ அதை தான் செய்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடியது நெத்தன்யாகு மற்றும் ஜோ பைடன் அவர்களுடைய நட்பும் விரிசலும் அப்படிங்கிறது தான். நட்பு ஓரளவுக்கு இருந்தாலும் விரிசல் ரொம்பவே கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு ஜோ பைடன் அவர்களே தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நார்த்தன் இஸ்ரேல் பக்கம் ஹிஸ்புல்லாவினுடைய ராக்கெட்டு கீழே விழுந்து தீப்பற்றி எரிந்ததால் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பு அப்படிங்கிறது தீப்பற்றி எரிந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஸோ இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்புக்கு அந்த அழிவுக்கு காரணம் இவங்க தான், ஹிஸ்புல்லா தான், அவங்களுடைய ராக்கெட் தான் இப்படி ஃபயர் ஆகி கீழே விழுந்துருச்சு அப்படின்னும், இதற்கு உலக நாடுகள் கடும் எச்சரிக்கை ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக கொடுத்துக்கோங்க, இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா, இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. நாட்டோவினுடைய ஃபைட்டர் ஜெட் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஸ்கோல்ஸ் அவர்கள் சொன்னாங்க, ஒவ்வொரு ஸ்கொயர் இன்ச்சையும் நாங்கள் பாதுகாப்போம், நாட்டோவினுடைய ஒவ்வொரு ஸ்கொயர் இன்ச்சையும் நாங்கள் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. இன்னைக்கு அதே நாட்டோவினுடைய ஃபைட்டர் ஜெட் ரஷ்யாவினுடைய ஏர்கிராஃப்ட்டுக்கு எதிராக பெரிய ஒரு டாக் ஃபைட்டில் ஈடுபட்டிருந்தது என்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸில் ஒரு ஐலாண்டில் திடீர்னு வால்கனோ, ஒரு பெரிய எரிமலை வெடிக்க தயாராகி வருகிறது. எனவே ஆயிரக்கணக்கான மனிதர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள், வேறு இடங்களுக்கு மாற்றப்படுகிறார்கள். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மற்றும் பிரெஞ்சு, இவங்க இந்த United Arab Emirates French universities artificial intelligence அப்படிங்கிறதுல இரண்டு நாடுகளும் ஒன்றிணைந்து என்னென்ன செயல்முறைப்படுத்த வேண்டும், எப்படி சட்டங்களை இயற்ற வேண்டும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பதாகவும், அவங்களுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டைஸ் அப்படிங்கிறது இரண்டு நாடுகளுக்கு இடையே முக்கியமான ஒரு புரிதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ஜெர்மன் ஃப்ளட் அப்படிங்கிறது தான். திடீர்னு ஏற்பட்ட ஃப்ளட்டு காரணமாக ஆயிரத்துக்கும் அதிகமான மனிதர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவிகள் தேவை அப்படின்னு சொல்லி ஜெர்மனி அரசாங்கம் அறிவித்திருந்தார்கள். நிறைய பேரை வேறு இடங்களுக்கு அவங்க என்ன செஞ்சிருந்தாங்கன்னா இடம்பெயர்தல் செய்ய வைத்திருந்தார்கள். இப்போ அதில் ஐந்து நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவலை அஃபிஷியலாக வெளியில் விட்டுருக்காங்க ஜெர்மனி அரசாங்கம். ஸோ ஜெர்மனியில் ஏற்பட்ட ஃப்ளட் அப்படிங்கிறதுல நிறைய பேரை காணவில்லை என்பதும், ஒருவேளை இறப்பு எண்ணிக்கை அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. சவுத் கொரியா இன்னைக்கு நார்த் கொரியா கூட போட்டுட்டு இருந்த அனைத்து இராணுவ அக்ரிமெண்ட்டையும் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஏன்னா டென்ஷன் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. வடகொரியா அவங்களுடைய வேஸ்ட்டை பலூனில் தூக்கி தென்கொரியாவுக்குள்ளே தூக்கி போடுறாங்க, பதினெட்டு மிசைல்ஸை ஒரே நேரத்தில் ஏவி பார்க்குறாங்க. இப்படின்னு சொல்கிற டென்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு மேலேயும் இராணுவம் அப்படிங்கிறது இரண்டு நாடுகளும் சேர்ந்து எதுவுமே செய்ய வேண்டாம், எனவே அந்த அக்ரிமெண்ட்லேருந்து நான் வெளியில் வந்துடுறேன், அதை கிழிச்சு தூக்கி தூர போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி தென்கொரியா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதை செய்வாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் அக்ரிமெண்ட்டை இப்போ கேன்சல் பண்ணியிருக்கிறதுனால பிற நாடுகள் என்னெல்லாம் இனிமேல் சவுத் கொரியாவுக்கு ஐடியா கொடுக்க போகிறாங்க, அதிலும் அமெரிக்கா என்னெல்லாம் ஐடியா கொடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படிங்கிறது இருக்கும். ஜப்பான் ரஷ்யா, ஜப்பானை ஓவர் கம் செய்தது Russia, fourth largest economy in world. Triple P டேர்ம்ஸில் நான்காவது லார்ஜஸ்ட் எக்கனாமியாக யார் மாறி இருக்காங்க? ரஷ்யா மாறி இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. என்னப்பா ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடையெல்லாம் போட்டிருந்தீங்களே, அப்படி எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் சாத்தியம். ஏன்னா ரஷ்யாட்ட போதுமான அளவுக்கு ஆயிலும் கோல்டும் எல்லாமே இருக்கு. அடுத்ததா காசால இருக்கக்கூடிய குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். அவர்கள் ஒன்றிணைந்தால்தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களை காப்பாற்ற முடியும், அதுவும் குறிப்பாக குழந்தைகளை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற தகவலை வெளியில் விட்டிருக்காரு எர்டோகன் அவர்கள். எர்டோகன் அவர்களுடைய இந்த ஸ்பீச் நல்லா தான் இருக்குது. பட் குர்தின மக்களை நீங்களும் அடிக்கிறீங்களே, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் குழந்தைகளாக தெரியலையா அப்படிங்கிற கேள்வி நம்ம மனசில் இருக்குது. கலிஃபோர்னியாவில் ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்களை காங்கல் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தாங்க. நிதிஷா அப்படிங்கிறவங்க தான் இருபத்தி மூன்று வயதான நிதிஷாவை காணவில்லை அப்படின்னு சொல்லியிருந்த அந்த நேரத்தில் இப்போ அவங்க கண்டுபிடிக்கப்பட்டாங்க, அவங்க சேஃபாக இருக்காங்க என்கிற தகவலை அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் கொடுத்திருக்கிறார்கள். இந்தியா அடுத்ததாக ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறது. அது கூடவே இந்தியாவினுடைய வளர்ச்சி, இந்தியாவினுடைய எதிரிகள், அவங்களுடைய கட்டமைப்பிலிருந்து இந்தியா எப்படி வல்லரசாக மாறப்போகிறது அப்படிங்கிற பல கேள்விகளுடன் அடுத்த ஐந்து வருடங்களை இந்தியா என்ன செய்ய வேண்டியதாக இருக்கும்? மிக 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 நுட்பமாக ரொம்ப கவனமாக ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டிய தருணத்தில் நிற்கிறோம். அடுத்த அஞ்சு வருஷம் இந்தியாவுக்கு மட்டும் கிடையாதுங்க, உலக நாடுகளுக்கு ரொம்பவே முக்கியமான வருஷம் அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேல் அரசாங்கம் இன்னைக்கு அவங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய வார்னிங் கொடுத்துருக்காங்க. மாலத்தீவுக்கெல்லாம் போறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்கப்பா, அவங்க நம்ம நாட்டு மக்களை அங்கே வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, விசா இருந்தால் அதெல்லாம் கேன்சல் பண்ணிடுவோம், உங்களை வர விட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. எனவே ட்ராவல் அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் காசாவினுடைய அந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை எப்படியாவது யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் வழியாக இஸ்ரேலை சம்மதிக்க வைப்பதற்கு ஜோ பைடன் அவர்களுடைய அரசாங்கம் முயற்சி செய்வதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலினுடைய ஒரே ஒரு நாள் அட்டாக் காரணமாக பதினோரு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னும், இந்த அட்டாக் மூணு ரெஃப்யூஜி கேம்பில் தான் இஸ்ரேல் நடத்தியிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரே நாளில் ரஷ்யா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ட்ரூப்ஸ், நூற்றி இரண்டு வெஹிக்கிள்ஸ், அறுபத்தஞ்சு ஆர்ட்லரி சிஸ்டத்தை இழந்திருப்பதாக கிவ், அதாங்க உக்ரைனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸ்பாட்டிஃபை ப்ரீமியம் அப்படிங்கிறது இப்போ எல்லாமே ப்ரீமியமாக மாறிடுச்சு. யூடியூபும் ப்ரீமியம் வந்துருச்சு, ஸ்பாட்டிஃபையும் ப்ரீமியம், நம்ம வாசிக்கக்கூடிய வெப்சைட்டும் ப்ரீமியம், எல்லாமே ப்ரீமியமாக மாறிட்டு இருக்கு. அப்போ ஸ்பாட்டிஃபைனுடைய ப்ரீமியத்தினுடைய அந்த ரேட் அப்படிங்கிறத மறுபடியும் அமெரிக்காவில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஸ்பாட்டிஃபை. சீக்கிரமாக அது இந்தியாவுக்கும் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ராஸ்பெரி பை நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. இப்போ ராஸ்பெரி பையனுடைய ஏஐ கிட் அப்படின்னு சொல்கிற ஒரு கிட்ட அறிமுகம் செஞ்சுருக்காங்க.
ராஸ்பெரி பை ஃபைவை வச்சு நம்ம என்ன செய்யலாமா, ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான மிக முக்கியமான சில விஷயங்களை ராஸ்பெரி பை வழியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஸோ ஓவராலாக இந்த செய்திகள்லாம் பார்த்துட்டோமா. நிறைய பேர் ஃப்ளாஷ் கார்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃப்ளாஷ் கார்டை விட ரொம்ப முக்கியமாக நம்ம வீட்டில் குழந்தைகள் இருக்காங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நூற்றி அறுபதுக்கும் அதிகமான ஃப்ளாஷ் கார்ட்ஸ், அதில் இரண்டு பக்கமும் ஒரு இமேஜ் அப்படிங்கிறது இருக்கும். அதை ஆன் பண்ணிவிட்டு இப்படி உள்ளே வச்சிங்கன்னா
Cat.
Gate, இதே மாதிரி திருப்பி வச்சிங்கன்னா
Duck.
டக், அதுக்கு சவுண்ட், அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது, அதுக்கான ஃபுல் லிஸ்ட் இதுலேருந்தே நமக்கு கிடச்சிடும். இதே மாதிரி அவ்வளவு கார்ட்ஸ் இருக்குது. விலை அமேசான் விலைலாம் கிடையாது, ஃப்ளிப்கார்ட்லேயும் நீங்கள் இந்த போனால் இதெல்லாம் கிடைக்காது. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அவ்வளோதான். நம்ம வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா ஒரு மோஸ்ட் வாண்டட் குட்டி குழந்தைகள் ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுலாம் இருக்காங்க, அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது எப்படி, இதுக்கான சவுண்டு எப்படி தெரிந்து கொள்வார்கள், அதுக்கான ஒரு இன்ட்ராக்டிவ் அப்படிங்கிறத நம்ம இது வழியாக கொடுக்கலாம். So flash card plus talking flash card அப்படின்னு சொல்லலாமே. நல்லதை பகிர்ந்து, அதுக்கான லிங்க் கீழே இருக்குது. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.